கூட்டம் பார்த்தீங்களா? திருச்சியுடைய அந்த எஃபெக்ட் எப்படி இருந்துச்சு? விஜயினுடைய
திருச்சி இல்ல, அவர் விஜய்க்கு கூட்டம் வருது. ஆனா அது வந்து பார்க்கும் கூட்டமா ஓட்டு போடும் கூட்டமா என்பது இனிமேதான், பார்க்க வரும் கூட்டமா ஓட்டு போட வரும் கூட்டமா என்பது நமக்கு இனிமேதான் தெளிவு வரும். இன்னொன்று, இன்னும் கொஞ்சம் முறைப்படுத்தணும்னு என்னோட ஆசை. ஏன்னா நிறைய பேர் மயங்கி விழுறதும் தண்ணி இல்லாம இருக்கிறதும் இதெல்லாம் ரொம்ப கவலை அளிக்கக்கூடியதா இருக்குது. அதனால கொஞ்சம் தம்பி இன்னும் கொஞ்சம் அது வீக்கெண்டு என்ன என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்றத மாதிரி இன்னைக்கு வீக்கெண்டு தலைவர் ஆயிருக்காரு. ஒரு நாள்ல குறிப்பிடுறதுனால நிறைய பேர் ஒரே நேரம் கூட்டம் அதிகமாயிடுது. அதனால இன்னும் கொஞ்சம் முறைப்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன். அவரது தாக்கம் இன்னும் கொஞ்சம் நாள் போக போக தான் தெரியும். மக்களை சந்திக்கலன்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்ப மக்களை சந்திக்க ஆரம்பித்திருக்கிறார். ஒரு அரசியல் தலைவர் என்ற வகையில் தான். ஆனா அனாவசியமா பாரதிய ஜனதா கட்சியை பற்றி தெரியாமல் பேசுகிறார். பாரதிய ஜனதா கட்சி மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கிறது. அதனால தம்பி திமுகவின் எதிர்ப்பை மட்டும் வலுப்படுத்த வேண்டுமே தவிர பாரதிய ஜனதா கட்சியை எதிர்க்க கூடாது. என்னால மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கின்ற கட்சி என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுக மீதான விமர்சனம் சரின்னு பாக்குறீங்களா?
ஆமா, திமுக மீது மக்கள் எல்லாரும் அது ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். திமு திமுக மேல் அந்த விமர்சனத்தை இன்னும் அவர் தீவிரப்படுத்தலாம். அதான் எனது கருத்து.